தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். 205வது வேத வினாவிடை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு ஒரே எழுத்தில் பெயரும் வார்த்தையும். அதாவது ஒரு பெயரை நான் சொல்லுவேன், அந்த பெயர் ஆரம்பிக்கும் எழுத்திலே அவர்கள் சம்பந்தமாக ஒரு வார்த்தையை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். எடுத்துக்காட்டுக்கு ஆதாம் என்று சொல்வேன் என்று சொன்னால் அந்த ஆதாமுக்கு சம்பந்தமான ஒரு வார்த்தை, ஏதோ ஒரு வார்த்தை வேதாகமத்திலிருந்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அது முழுமை பெறுகிற வார்த்தையாக இருக்க வேண்டும். அது ஆ என்ற எழுத்திலே ஆரம்பிக்க வேண்டும். இப்பொழுது ஆதாம் என்றால் ஆதி மனிதன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி நம்ம வார்த்தைகளை கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, இந்த நாளை நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? ஒரே எழுத்தில் பெயரும் வார்த்தையும். சரி, முதலாவது நான் ஒரு பெயரை சொல்கிறேன். அந்த பெயருக்கு சம்பந்தமாக ஒரு வார்த்தை, அதுவும் அந்த பெயர் ஆரம்பிக்கும் எழுத்திலே நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். யோசுவா. யோசுவா என்ற பெயர், அந்த பெயருக்கு சம்பந்தமான ஒரு வார்த்தை யோல ஆரம்பிக்கிற வார்த்தை. பெயரை கண்டுபிடிக்க கூடாது, சரிங்களா? இப்போ யோசுவா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு சம்பந்தமாக இருக்கிற வேறொரு பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க கூடாது. அது ஒரு பெயராக இருக்கலாம், ஆனால் பெயர், மனிதனுடைய பெயரை, மனுஷனுடைய பெயரை நீங்கள் சொல்லக்கூடாது. யோசுவா என்றால் அவருக்கு சம்பந்தமாக நீங்கள் கண்டுபிடிக்கும் ஒரு வார்த்தை என்ன? அதுவும் யோ என்ற எழுத்திலே ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தை. கண்டுபிடிங்களே பார்க்கலாம். யோசுவா, யோ என்ற எழுத்திலே ஒரு அவருக்கு சம்பந்தமான வார்த்தை. இது ரொம்ப எளிதான கேள்விதான். சில கேள்விகள் கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறது போல தெரியும், ஆனால் இது ரொம்ப எளிதான கேள்வி. யோசுவா, அவருக்கு சம்பந்தமாக யோ என்ற எழுத்திலே ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தை. நீங்க வேதாகமத்தில் போய் தேடி கண்டுபிடிச்சி அப்படி பார்க்கணும் தேவையில்லை. நீங்க ஜென்ரலாக யோசித்து நீங்க பதில் சொல்லிவிடலாம். ஓகே, விடையை நான் சொல்லிவிடுகிறேன். விடை என்பது யோர்தான். யோசுவா 3-4 அதிகாரங்களில் நம்ம இதை பார்க்க முடியும். யோர்தானை கடந்த அனுபவம். யோசுவாவின் தலைமையின் கீழ் இஸ்ரவேல் ஜனங்கள் யோர்தானை கடந்த அனுபவத்தை பற்றி நாம் படிக்கலாம். யோசுவா என்றால் யோர்தான். ஓகே, ரெண்டாவது கேள்வி செல்வோமா? ஒரே எழுத்தில் பெயரும் வார்த்தையும். அன்னாள், பழைய ஏற்பாட்டு அன்னாள். இந்த அன்னாளை வைத்து நீங்கள் ஒரு வார்த்தையை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த வார்த்தை அ என்ற எழுத்திலே ஆரம்பிக்க வேண்டும். அன்னாளுக்கும் இந்த வார்த்தைக்கு ரொம்ப நெருங்கின சம்பந்தம் இருக்கிறது. கண்டுபிடிங்களே பார்க்கலாம். அன்னாள் என்ற பெயருக்கு சம்பந்தமான அ என்ற எழுத்திலே ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தை, பெயரல்ல வார்த்தை.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? அந்த அன்னாள் ஜெயம் எடுத்த காரணம், அவளுடைய ஜெபம் கேட்கப்பட்ட காரணம், விடை என்பது அழுகை. அழுகை என்பது விடை. இதுதான் ரெண்டாவது கேள்வி. அடுத்ததாக மூன்றாவது கேள்விக்கு செல்வோம். இன்னொரு பெயரை நான் சொல்கிறேன், அதோடு சம்பந்தமான அதே எழுத்தில் ஆரம்பிக்கும் வார்த்தை அனனியா. இது எந்த அனனியா அப்படின்னு சொன்னால், பழைய ஏற்பாட்டில் தானியேல் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு மனிதர் அனனியா. இந்த அனனியாவுக்கு சம்பந்தமாக அ என்ற எழுத்திலே ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தையை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அனனியா, அதற்கு சம்பந்தமாக அ என்ற எழுத்திலே ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தை. இதுவும் எளிதான ஒரு பதில் தான். நீங்கள் அப்படியே அந்த அனனியாவுடைய காரியங்களை அப்படியே கற்பனை பண்ணி பாருங்கள். அந்த சம்பவத்தை அப்படியே கற்பனை பண்ணி பார்க்கும் பொழுது உங்கள் இருதயத்தில் அந்த சம்பவம் அப்படியே ஓடும் பொழுது அந்த வார்த்தையை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். வேதாகமத்தில் தேடி நீங்கள் கண்டுபிடிப்பதற்கு நேரமாகலாம், அல்லது உங்களுக்கு குழம்பலாம், சரியாக உங்களுக்கு நேரம் எடுக்கலாம். கண்டுபிடிங்களா பார்க்கலாம். அனனியா, தானியேலில் படிக்கிறோம் இல்லையா? அனனியா, அசரியா, மிசாயலை பற்றி அசரியாவே எடுத்துக்கொள்ளலாம் வச்சுக்கோங்களேன். விடை என்பது அக்கினி. அக்கினி சூளைக்குள்ள போடப்பட்ட அனுபவத்தை பார்க்குறோம். விடை என்பது அக்கினி. ஓகே, நான்காவது கேள்விக்குள்ள நாம் செல்வோம். சிம்சோன். சிம்சோன், இந்த சிம்சோனுக்கு சம்பந்தமாக ஒரு வார்த்தை, அது சி என்ற எழுத்துல ஆரம்பிக்க வேண்டும். சிம்சோன், ஒரே எழுத்தில் பெயரும் வார்த்தையும். சிம்சோன். சிம்சோனுடைய சரித்திரமும் ரொம்ப தெரிந்த நமக்கு சரித்திரம் தான். அப்படியே சிம்சோனுடைய சரித்திரத்தை உங்கள் மனதிலே ஓட விடுங்கள். சிம்சோன் என்ற சரித்திரத்துக்குள் சி என்ற எழுத்திலே வரும் ஒரு வார்த்தை என்ன? கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓகே, விடை என்பது சிங்கம். சரிங்களா? சிங்கம் என்பது விடை. சிங்கத்தை கொன்று போடுறாரு. அந்த சிங்கத்துக்குள்ள இருக்கிற தேன் எடுத்து சாப்பிட்ட அனுபவத்தை நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஓகே, இந்த நாளின் ஐந்தாவது கேள்விக்கு செல்வோம். இயேசு. நிறைய பதில்களை கண்டுபிடிக்கலாம். ஆனால் சிம்பிளாக நீங்கள் ஆன்சர் பண்ணக்கூடிய ஒரு பதில் என்ன? சிம்பிளாக சொல்லணும்னா என்ன ஆன்சர் சொல்லுவீங்க? இயேசு.
நிறைய வார்த்தைகளை சொல்லலாம். என்ன, நிறைய வார்த்தைகளை சொல்லலாம். ஆனால் சுருக்கமாக சிம்பிளாக ஒரு வார்த்தையில் முடிங்க பார்க்கலாம். அவருடைய பேரில் இருக்கிற அர்த்தம் அதை வைத்தே நம்ம சொல்லிடலாம். விடை என்ன? இரட்சகர். சரிங்களா? இரட்சகர் அல்லது இரக்கம் சொல்லலாம். இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்கிறது. சரிங்களா? ஆனால் இரட்சகர் என்ற வார்த்தை சரியாக பொருந்தக்கூடியதாக இருக்கும். ஆறாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். சீமோன் பேதுரு. சீமோன் பேதுரு, இந்த சீமோன் பேதுருக்கு பொருத்தமான சி என்ற எழுத்துல ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தை. சீமோன் பேதுரு, சி என்ற எழுத்துல ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தை என்ன? ரொம்ப எளிதாக பதில் சொல்லிடலாம். கண்டுபிடிங்களா பார்க்கலாம். சீமோன் பேதுரு, அவருக்கு சம்பந்தமாக சி என்ற எழுத்திலே வரும் ஒரு வார்த்தை. அவர் யாரு? சீசன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய சீசன் என்று பார்க்கிறோம். ஓகே, ஆறாவது கேள்விக்கான விடை சீசன். ஏழாவது கேள்விக்கு செல்வோமா? ஆமான். எஸ்தர் புத்தகத்தில் வருகிற ஆமான். எஸ்தர் புத்தகத்தை நம்ம நிறைய முறை வாசித்திருப்போம். ஆமானுக்கு சம்பந்தமாக ஒரு வார்த்தை ஆ என்ற எழுத்துல ஆரம்பிக்கிற வார்த்தை. நல்ல இந்த சரித்திரத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறவங்க, அதை ஆழமாக படித்தவங்களுக்கு உடனே பதிலளிச்சிடலாம். இல்லைன்னா கொஞ்சம் அதை பார்த்தா தான் உங்களுக்கு ஞாபகத்தில் வரும்னு நினைக்கிறேன். இந்த ஆமானை அறிமுகம் பண்ணும் பொழுது இந்த வார்த்தை வருவதை நம்ம பார்க்குறோம். ஆமானை குறித்த அறிமுகம், வேதத்திலே ஆமானை குறித்த அறிமுகத்தை சொல்லும் பொழுது இந்த வார்த்தை வருவதை நம்ம பார்க்குறோம். கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆமான் யூத ஜனங்களை அழிக்க திட்டம் கொண்டவன். விடை என்பது ஆகாகியன். ஆகாகியனாகிய ஆமான் அப்படின்னு வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருப்பதை நம்ம பார்க்குறோம். எஸ்தர் 3ஆம் அதிகாரத்தில் நம்ம இதை பார்க்கலாம். எஸ்தர் 3ஆம் அதிகாரம். அடுத்த கேள்வி, எட்டாவது கேள்வி, காயின். காயின் என்ற பெயர், இந்த பெயரோடு சம்பந்தப்பட்ட ஒரு வார்த்தை, அதுவும் கால ஆரம்பிக்கிற வார்த்தை. கண்டுபிடிங்க பார்க்கலாம். கால ஆரம்பிக்கிற ஒரு வார்த்தை, காயினுக்கு சம்பந்தமான வார்த்தை. ஒரே எழுத்தில் பெயரும் வார்த்தையும்.
ரொம்ப எளிதான கேள்வி தானே. காயின் என்றால் காணிக்கை, அவ்வளவுதான். காயின் என்றால் காணிக்கை என்பது பதில். ஓகே, ஒன்பதாவது கேள்வி சொல்லுவோமா? ஒன்பதாவது கேள்வி எல்கானா. ஒன்பதாவது கேள்வி எல்கானா. எல்கானாவுக்கு சம்பந்தமாக ஏ என்ற எழுத்திலே ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தை எல்கானா. கண்டுபிடிங்களா பார்க்கலாம். எல்கானா ஏ என்ற எழுத்திலே ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தை. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில் படிக்கிறோம். எப்பிராயிம் மலை தேசத்தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுள்ளது. சரிங்களா? எப்பிராயிம் மலை தேசம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுள்ளதை பார்க்குறோம். விடை என்பது எப்பிராயிம், எப்பிராயிம் மலை தேசம். ஓகே, இந்த நாளின் கடைசி கேள்விக்கு நாம் வந்துவிட்டோம். கடைசி கேள்வி அகாஸ்வேரு. அகாஸ்வேரு, அகாஸ்வேரு யார் என்பதை யோசித்து பாருங்கள். அ என்ற எழுத்திலே அகாஸ்வேருக்கு சம்பந்தமாக வரும் ஒரு வார்த்தை. குழந்தைங்களுக்கு சரித்திரம் சொல்லி கொடுத்தா கூட அந்த குழந்தைங்க கூட பதில் கரெக்டாக சொல்லிடும். அவ்வளோ எளிதான ஒரு கேள்வி இது. அகாஸ்வேருக்கு சம்பந்தமாக அ என்ற எழுத்திலே வரும் ஒரு வேதாகம வார்த்தை எது? அ. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை என்பது அரண்மனை. சரிங்களா? சூசான் அரண்மனையில் அங்கே அகாஸ்வேரு வீட்டிருந்த அனுபவத்தை நம்ம பார்க்குறோம். ஓகே, ஒரே எழுத்தில் பெயரும் வார்த்தையும் என்ற தலைப்பின் கீழாக 205வது வேத வினாடி பகுதியை படித்தோம். எல்லாரும் உற்சாகமாய் கலந்து கொண்டீர்கள். உங்கள் யாவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இணைவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.